ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை துவங்குகிற போதே எங்களுடைய கிராமத்தில் கிளைக்கிழகத்தை உருவாக்கினோம் புரட்சி உடைய செல்வாக்கு என்பது நாடே இயக்கத்த கலைவிற்கு தான் அவருடைய செல்வாக்கு மிக்க தலைவராக பேரை அண்ணாவால் போற்றப்படுகிற தலைவராக வாழ்ந்தான் மக்கள் மனதிலே இதயத்திலே குடிகொண்டிருக்கிற இதயம் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒரு தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார் அந்த புரட்சித்தினுடைய வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்ப எழுபத்தி மூன்றில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது அந்த தேர்தலில் மாயத்தேவர் போட்டியிடுகிற போது இந்தியாவிலே அவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் யாரும் வெற்றி பெறவில்லை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி சூடினார் அதற்கு பிறகு இடைத்தேர்தல் கோவையிலும் அருங்காவூரிலும் மாபெரும் வெட்டி ஈட்டி தந்த தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையில் நடைபெற்றது அந்த கோவையிலே நடைபெற்ற பொதுக்குழுவில் அரங்கநாயகம் தலைவர் திருப்பூர் மணிமாறன் செயலாளர் என்னை பொருளாளராக நியமித்து பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று புரட்சித்தலைவுடைய சார்பாக எனக்கு ஆணை வழங்கப்பட்டது அதன் அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும் முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை புரட்சித்தலைவர் வியந்து சத்யா சுழவுக்கு அழைத்து அண்ணன் கேஏ கே அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார் அதற்கு பிறகு எழுவத்தேலையை நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்திலே போட்டியிடுகிற போது புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விட என்று சொன்னார் நான் அவடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார் நான் எதற்காக நீ சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவரெல்லாம் தேர்தலாம் வருகிற போது யார் அவரை இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ அவரெல்லாம் புரட்சித்தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ்டிஎஸ் போன்றவர்கள் கோவைச்செல்லியன் போன்றவர்கள் தங்களது இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அப்படி இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள் என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி தொண்டருடைய நலன் கருதி தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன் வாருங்கள் என்று அழைத்தார் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் மாமேதையாக நாடே போற்றுகின்ற தலைவராக மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக புரட்சித்தலைவர்கள் விளங்கினார் அந்த தலைவர் பத்தாண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார் இந்தியாவை வேக்கத்தக்க அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பினியை போக்கி ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை புரட்சித் தலைவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார் அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பத்தாண்டு காலத்திற்கு பிறகு தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றார் பொறுப்பேற்கிற போது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்தில் அணுகினோம் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளுமில்ல தலைமை அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை மக்களிடத்தில் செல்வாக்குமிக்க தலைமை நீங்கள் வர வேண்டும் நீங்கள் தான் அதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று எல்லோராலும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்தோம் தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்கள் ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்கள் அவருடைய ஆட்சி என்பது ஐந்தாண்டு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர் இளைஞர்களிடத்திலும் அதே நேரத்தில் திராவிடவாதி என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார் அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சி தலைவி அம்மா அவர் விளங்கினார் இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களே சமூக நீதி காத்து வீராங்கனை என்று அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார் நான் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஏழை எளிய மக்களுக்காக படித்தவர்களுக்காக தொழில் செய்கின்றவர்களுக்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் மறைந்தார்கள் மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி கட்டிலே அம்மா அவர்கள் வெற்றிவாகி சூடி ஓராண்டு காலத்திற்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வருகிற போது அந்த சோதனையில் அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கம் விடக்கூடாது இந்த இயக்கத்தை பேணிக் காக்க வேண்டும் என்ற முறையில் அன்றைய பொதுச் செயலாக திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம் யாருக்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுரண்டு மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரை அவர் முன்மொனிந்தார் ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிறபோது நெடும்பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும் பல்வேறு சோதனைகள் வரும் அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்து கொண்ட அந்த பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன் நான் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும் தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும் இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன் இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது அந்த வாய்ப்புகள் கிடைத்தபோது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன் நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும் பத்திரிகையாளருக்கு தெரியும் ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புராட்சி தலைவர் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்திருப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம் தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அனை அறிவோம் நான் எதற்காக சொல்வேன் என்று சொன்னால் புரட்சித் தலைவை பற்றி காளிமுத்தவர்கள் கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பேரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய வார்த்தைகள் மற்ற பேரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய வார்த்தைகள் இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முழு ஊத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது அப்படி பேசினாலும் கூட தலைவர் அம்மா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அப்போது சட்டமன்றத்தில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவரில் இங்கே இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்தில் பேசினார்கள் அப்போது புரட்சித்தலைவர் சொன்னார் இங்கே எனக்கு அருகாமலே அமர்ந்து கொண்டிருக்கவர்கள் எங்கே இருந்தார்கள் எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள் ஆனால் எல்லோரும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு முதிய அங்கே இருக்கிற எனக்கு வயது முதிந்தவராக இருந்தாலும் அரசியல் அணுகுமிக்கவர்களை வைத்துக்கொண்டுதான் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும் ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பணிகளை அம்மா அவர்கள் மனமிட்டு சட்டமன்றத்தில் பேசியது இன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் ஆட்சி கட்டளை அமர்ந்தோம் அமர்ந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இருபத்தொன்னு தேர்தல் அதற்கு பிறகு இருபத்தி நான்கு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும் இதையெல்லாம் நான் வருடத்திலே நினைவூட்டினோம் அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினான் அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச்சியாளரை சந்தித்தோம் சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும் வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் சகோதரர் எஸ்பி வேலுமணி சகோதரர் தங்கமணி சகோதரர் அன்பழகன் சகோதரர் சி வி சண்முகம் நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம் இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை நான் எதற்காக எதற்காக நான் சொல்கிறேன் என்றால் இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால் மறப்போம் மன்னிப்போம் வெளியே சென்றவளை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிற பாடம் புரட்சித் தலைவரிட செல்வாக்குமிக்க தலைவர் இல்லை புரட்சித்தலைவர் அம்மாவிட செல்வாக்குமிக்க இல்லை இரண்டாயிரத்தி பத்தொம்பது இரண்டாயிரத்தி பத்தில் நாம் டெபாசிட் இழந்ததற்குப் பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலங்கியது மதுரை நடுங்கியது திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள் அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும் வெளியே சென்றவளை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகாவை அன்றை அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யூகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது அதற்கு பிறகு பதினாறிலும் அவர் அப்படித்தான் வெற்றி பெற்றார் ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும் வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார் நான் ஒன்றே ஒன்றே உங்களிடத்தை சொல்ல விரும்புகிறேன் அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன் நாட்டு மக்கள் நலங்கிறதி தொண்டர் நலங்கிறது நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடைகளும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார் அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் யார் இதை பற்றி சொல்வது என்ற நினைவேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம்தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பது இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்து கொண்டிருக்கார் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவள் ஒன்று ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவளை நம் கழகத்திலே இயங்க அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல முயலாது அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு நல்லாட்சி தமிழகத்திலே தருவதற்கு தொண்டைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல பேர் நண்பர்களிடத்திலே அதை சொல்லிக் அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்துக்கு கழகத்தில் இணைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அது மட்டுமில்லை அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படி செய்கின்ற போது அவருக்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும் விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் காலத்தில் நிற்க முடியும் ஏனென்றால் தேர்தல் களம் இன்று துவங்கிவிட்டது எல்லோரும் தேர்தல் தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து வந்துவிருக்கிறார் ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம் அதோடு மட்டுமல்ல இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்க கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தருடைய அம்மா புரட்சித்தருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக விரைந்து அதை செய்யப்பட வேண்டும் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யாரார் இந்த மனதிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் அது மட்டுமல்ல இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிமன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நாடு நலங்காக்க நாட்டு மக்கள் நலங்காக்க தொண்டல் நலன்காக்க புரட்சித்தலைவர் அம்மா புரட்சித்தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி வளர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன் நன்றி வணக்கம்